மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
thenkasi மாவட்டம் Sankarankovil நகராட்சியில் ஆளுங்கட்சியான திமுகவைச் சேர்ந்த நகர்மன்ற தலைவர் uma maheshwari நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் பதவியை இழந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் உள்ளூர் அரசியலில் கட்சி உறுப்பினர்களிடையேயான உட்கட்சி மோதல்களையும் நகராட்சி நிர்வாகத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளையும் முன்னிலைப்படுத்தியுள்ளது. Sankarankovil நகராட்சியில் மொத்தம் முப்பது கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பதினேழு கவுன்சிலர்களும் அதிமுகவை சேர்ந்த பதிமூன்று கவுன்சிலர்களும் உள்ளனர். uma maheshwari திமுகவை சேர்ந்தவராக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நகர்மன்ற தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அவர் பதவியேற்ற நாளிலிருந்து அவரது நிர்வாக முறைகள் குறித்து பல்வேறு புகார்கள் எழுந்தன. குறிப்பாக உமா மகேஸ்வரியும் அவரது கணவரும் பினாமிகள் மூலம் டெண்டர்களை பெற்று பெயரளவுக்கு மட்டுமே பணிகளை மேற்கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதனால் சாலை அமைப்பு, தெருவிளக்கு பொருத்துதல், சுகாதார பணிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நகரின் பல வார்டுகளில் பாதிக்கப்பட்டன. இந்த குறைபாடுகளை எடுத்துரைத்து ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் பலமுறை உமா மகேஸ்வரியிடம் முறையிட்ட போதிலும் அவர் தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கவுன்சிலர்களிடையே அவர் மீது கடும் அதிருப்தி நிலவியது. இந்த அதிருப்தியின் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முதல் முறையாக உமா மகேஸ்வரிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு கவுன்சிலர்கள் முயற்சித்தனர். திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ், எஸ்டிபிஐ மற்றும் சுயேட்சை கவுன்சிலர்கள் உள்ளிட்டோர் இணைந்து இந்த முயற்சியை மேற்கொண்டனர். அப்போதைய நகராட்சி ஆணையரிடம் இதற்கான மனு அளிக்கப்பட்டது. இருப்பினும் திமுக தலைமையின் தலையீட்டால் இந்த விவகாரம் பேசி தீர்க்கப்பட்டு uma maheshwari தொடர்ந்து பதவியில் நீடித்தார். எனினும் அவர் தனது நிர்வாகத்தில் எவ்வித மாற்றத்தையும் செய்யவில்லை. தொடர்ந்து அலட்சியமாக செயல்பட்டதால் வார்டு பணிகளில் மேலும் தொய்வு ஏற்பட்டு பொதுமக்களின் புகார்கள் அதிகரித்தன. இதனால் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் மீண்டும் ஒருமித்து கடந்த ஜூலை இரண்டாம் தேதி தற்போதைய பொறுப்பு ஆணையர் நாகராஜனிடம் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கான மனுவை அளித்தனர். இந்த மனுவில் இருபத்தி நான்கு கவுன்சிலர்கள் uma maheshwari மீது நம்பிக்கை இழந்துவிட்டதாகவும் அவர் தனது தலைமைத்துவத்தை நிரூபிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். கடந்த ஜூலை இரண்டாம் தேதி Sankarankovil நகர்மன்ற கூட்டத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் விவாதத்திற்கு வந்தது. மொத்தம் முப்பது கவுன்சிலர்களில் இருபத்தி ஒன்பது பேர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். வாக்கெடுப்பில் இருபத்தி எட்டு கவுன்சிலர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். உமா மகேஸ்வரிக்கு ஆதரவாக ஒரு வாக்கு மட்டுமே விழுந்தது. இதில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், மதிமுக, எஸ்டிபிஐ மற்றும் சுயேட்சை கவுன்சிலர்கள் உள்ளிட்ட பலதரப்பட்ட கட்சி உறுப்பினர்கள் அவருக்கு எதிராக வாக்களித்தது குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக uma maheshwari தனது நகர்மன்ற தலைவி பதவியை இழந்தார். பரபரப்பு மற்றும் உள்ளரசியல் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆளுங்கட்சியான திமுகவின் உறுப்பினர்களே தங்கள் கட்சியை சேர்ந்த சேர்மனுக்கு எதிராக வாக்களித்தது உள்ளூர் அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக தலைமை இந்த விவகாரத்தை பேசி தீர்க்க முயன்ற போதிலும் கவுன்சிலர்களின் ஒருமித்த முடிவு மற்றும் பொதுமக்களின் அதிருப்தி ஆகியவை தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு வழிவகுத்தன. இது உள்ளூர் திமுக நிர்வாகிகளுக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் கட்சி உறுப்பினர்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு சவாலாக அமையலாம் என்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. நகராட்சியின் பின்னணி மற்றும் எதிர்காலம். Sankarankovil thenkasi மாவட்டத்தில் உள்ள முதல்நிலை நகராட்சியாகும். இது சங்கர நாராயணார் கோவில் மற்றும் நெசவு தொழிலுக்கு பெயர் பெற்ற நகரமாகும். இரண்டாயிரத்தி பதினான்கில் தமிழ்நாட்டின் சிறந்த நகராட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த நகராட்சி தற்போது நிர்வாக குறைபாடுகளால் பொதுமக்களின் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. உமா மகேஸ்வரியின் பதவி இழப்பை தொடர்ந்து புதிய நகர்மன்ற தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவது குறித்து விரைவில் முடிவு அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் உள்ளூர் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையையும் பொதுமக்களின் தேவைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது. Sankarankovil நகராட்சியில் உமா மகேஸ்வரியின் பதவி இழப்பு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்களின் ஒருமித்த முடிவால் ஏற்பட்ட முக்கிய அரசியல் திருப்பமாக அமைந்துள்ளது. இது உள்ளூர் நிர்வாகத்தில் கவுன்சிலர்களின் ஒற்றுமையையும் பொதுமக்களின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.